இப்ப இத்தனை ஆண்டு காலம் சோறு தண்ணி இல்லாம தவம் இருந்ததுனால பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் ஒரு வீட்டு கதவை தட்டுறாரு. தட்டுன பிற்பாடு பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த வீட்டுக்காரவங்க வீட்டுல உள்ளவருக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த காலத்துல வந்து கணவனுக்கு பணிவிடை செய்கின்ற பொழுது யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. என்ன அப்ப வந்து ஒரு ரொம்ப நேரம் தட்டவும் கணவனே சொல்றாரு, யாருன்னு போய் பாரு அப்படின்னு. இந்த அம்மா பாக்குறதுக்கு வந்தோடனே இவரு செம்ம கோபத்துல என்ன பண்ணாரு, கொக்க பார்த்து பத்தி எரிஞ்சதுல அதே மாதிரி இந்த அம்மாவை பார்த்தாரு. இந்த அம்மா பத்தி எரியல. அந்த அம்மா சொன்னுச்சு, கொக்கென்று நினைத்தாயா கொங்கனா அப்படின்னுச்சு. அப்படியே காலில் விழுந்துட்டாராம். எம்மா நீ எந்த சாமிமா கும்பிடுற, என்ன யோகம் செய்யற, என்ன தவம் செய்யற, எப்படி உனக்கு இப்படி ஒரு வல்லமை அப்படின்னு. நான் யோகம் தவம்லாம் செய்யறது இல்லைங்க, என் புருஷனை தவிர நான் வேற சாமியை நான் கும்பிடுறது இல்லை.